வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் ஏக்கராங்க. பாருங்க, இதுதாங்க நல்லா சமசதுரமாங்க. நாலு கூட ஒரே மாதிரி பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. நல்லா வாஸ்துக்கு வடசருவு கலசருவில் இருக்குதுங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதே போல் இது வந்தீங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. பாருங்க, அந்த தோப்பு தான் ரோடுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. இங்கே இருபத்தஞ்சி அடி அகல வழியிலையும் தடம்ங்க. வாஸ்துப்படி தடம் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் பொன்னாவரம் ஏரியாவிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமிங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்கிறது வந்து ஃபைனல் இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இதை நம்ம வாங்கி ஒரு தோப்பு பண்ணலாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே பாருங்கள், எல்லாம் தோப்பு தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.